யாழ்ப்பாணம் வேலணை மேற்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் யாழ்ப்பாணம் ஆனைப்பந்தி, பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த சண்முகராசா உலகநாதன் அவர்கள் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைப்பதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான சண்முகராசா அன்னமுத்து தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான மார்க்கண்டு நாகபூஷணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், தனலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், சிவகுருநாதன், காலம் சென்றவர்களான இலங்கைநாதன், நல்லைநாதன் ஆகியோரது அன்பு சகோதரரும், மனோகரி, அன்னலட்சுமி, சித்ராதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற மாணிக்க சிங்கம், பாலசிங்கம், விநாயகமூர்த்தி, ஜெயதேவன், யோகலட்சுமி, ஜெயசுகந்தி, காலம் சென்ற ஜெயதேவி, ஜெயக்குமாரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற பூமணி, ஜெயகௌரி, சுகந்தி, தேவன் இளங்கோ, சிவானந்தன், ரவீந்திரன், மதிவதனி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.